Hi Sakalakala T V நேயர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் இன்னைக்கு நான் வந்து ஒரு shoe rack சம்பந்தமான ஒரு பதிவெடுக்க வந்திருக்கேன். இவங்க யாருன்னா பஸ் எம்எஸ் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லி திருமங்கலத்தில் இருக்காங்க. என்ன இவங்க வந்து ஒரு ஷூ டென் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டு டீல் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய பிராண்டை நான் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எக்ஸிபிஷனில் வாங்கி என்னோடய வீட்டில் ஷூ ரேக்குக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பொருள் வாங்கினேன் லட்சக்கணக்கில், அதில் இவங்களுதும் ஒன்று. இன்றைக்கி பதிவு எடுத்து கொடுங்க சார் அப்படி கேட்டாங்க, அதுக்காக வந்திருக்கேன். மெல்வின் சார் வாங்க, உள்ளே வாங்க.
வணக்கம் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கணும்.
வணக்கம் எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம். அருமை அருமை சார். சார் உங்கள் பிராண்ட் நான் வாங்கி யூஸ் பண்ணிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கடந்துருச்சு, நல்லபடியாக போயிட்டுருக்கு,
ஓகே, இன்னும் நல்லா போவோம் சார். லைஃப் டைம் உங்களுக்கு அப்படியே இருக்கும், ஒன்றுமே ஆகாது.
அப்படியே இருக்கு. ஓகே ஓகே
இப்போ இது பார்த்தீங்கன்னா அஞ்சு டோரு.
ஓகே
இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது இது நாலு டோரு.
ஓகே. ஆமாம் ஆமாம்,
ஸோ ஆமாம், இங்கே பார்க்குறீங்க இது மூணு டோரு, இது ரெண்டு டோரு.
மேலே உள்ளது ரெண்டு.
எஸ், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது இது கொஞ்சம்
மற்றது இந்த லென்த் வைஸ் எல்லாம் ஒன்று தான் சார். இந்த லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் இருக்கும்.
ஓகே.
இதோட ஸ்பெஷாலிட்டியாக பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சேவிங். இந்த அகலம் வந்து வெறும் சிக்ஸ் இன்ச்சஸ் தான்.
ஆ
ஒரு டோருக்கு பின்னாடி கூட ஃபிக்ஸ் பண்ண முடியும். பாருங்கள், அகலம் அந்த இவ்வளோ தான் பாருங்கள், பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Six inches space saving.
so அதனால் space saving ஈஸியாக இருக்குது.
Yes yes, அதுதான் மெயின்.
தனியாக ஷூ ராக்குன்னு தனியாக ஒரு ஷெல்ஃபை வந்து அடி கார்பெண்டர் கூப்பிட்டு அடிக்க தேவை.
இடம் ஒதுக்க தேவையே இல்லை. ஒரு கதவுக்கு பின்னாடி கூட ஜஸ்ட் ஒரு நாலு ஸ்க்ரூ வச்சிங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்.
பாருங்கள், மேலே ரெண்டு ஸ்க்ரூ, கீழே ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும் பாருங்கள், அவ்வளோதான். மொத்தம் நாலு ஸ்க்ரூலே இந்த ரேக் அடங்கிடும்.
Okay okay, super super sir.
இந்த ஷூ எல்லாம் இதுக்குள்ளே வச்சிட வேண்டியதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஷூ வச்சே காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. வாங்க பார்க்கலாம். நீங்களும் வச்சிருப்பீங்க. இதில் வந்து மூணு மூணு ஃபேர் ஷூ வைக்கலாம். இங்கே பாருங்கள், மூணு ஃபேர் ஷூ வைக்க முடியும் இதில்.
இது ஃபுல்லாக வந்து powder coated material.
Powder coated, yes sir.
Okay, M S M S.
ஆமாம், MS powder coated
இது எங்கே எங்கே மேனுஃபேக்சரிங் எங்கே பண்ணுறாங்க?
ஹைதராபாத்தில் சார்.
ஹைதராபாத். ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸிபிஷன்லையும் பார்த்தா உங்களை மாதிரி வந்து இன் போடுறீங்க.
எஸ் சார், இருக்குது இருக்குது சார். நிறைய எக்ஸிபிஷனில் போடுறோம். ஆமாம், கண்டிப்பாக இன்னும் நிறைய இடத்த பார்க்க முடியும்.
இப்போ இப்போ வந்து ஷூடேன்றது வந்து brand, company brand.
Company brand, brand name.
Okay, அந்த அந்த ஷூடன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியா ஃபுல்லாக நிறைய பேருக்கு டீலர்ஷிப் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இருக்குது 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 இருக்குது.
இந்த ரெண்டு உள்ளது, இந்த ரெண்டு உள்ளது என்ன ப்ரைஸ் சார் அது ஷூடன்?
இது இது எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரும் சார்.
சரி,
இப்போ நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது வெறும் த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தான்.
நாலாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம், கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே சார். மூணு மூணு உள்ளது
இது மூணு டோர் உள்ளது நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஆமாம், இந்த டிஸ்கவுண்ட் போக இந்த ரேட்டு.
ஓகே, சரி சரி. இப்போ கலர் கலராக ஏன் கலர் கலராக செய்றீங்க? டிஃப்ரென்ஸ் தெரியுமா?
இது
ஒவ்வொருத்தருடைய ரேக்கு தனித்தனியாக, பசங்களுக்கு தனியாக, அப்பாவுக்கு தனியாக வைக்கிறதுக்காக.
இல்லை இல்லை, கரெக்ட் கரெக்ட். அப்படி இல்லை, அப்படின்னு இல்லை.
ஆ
ஆக்சுவலி நம்மக்கிட்ட இந்த மாதிரி நாலு டிஃப்ரெண்ட் கலரில் டோர் கிடைக்கும்.
ஓ
இந்த டோர் வந்து இதை பார்த்தீங்கன்னா கிரே, லாவெண்டர், ஐவரி, ப்ரௌனு, இந்த மாதிரி நாலு டிஃப்ரெண்ட் கலரில் வந்து நம்ம டோர் செஞ்சு கொடுக்க முடியும்.
ஆ
அதாவது இந்த பாடி வந்து ஐவரி, இந்த ஃப்ரண்ட் உள்ள டோர் வந்து கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த கலருக்கு நம்ம கொடுக்க முடியும்.
அது புரியுது. இல்லை கஸ்டமர் வந்து இது மாதிரி நாலு கலரில் கேட்டால் பண்ணி கொடுப்பீங்களா?
அப்படி பண்ண முடியாதே பாஸ்.
ஆ, அப்புறம் எதுக்கு வச்சிருக்கீங்க? நீங்கள் காட்டுறதுக்காக வச்சிருக்கீங்க.
கஸ்டமர்கிட்ட என்னென்ன கலர் நம்ம பண்ணுறோன்றதுக்காக வச்சிருக்கிறோம் பாஸ்.
நானே நினச்சேன் அப்பாவுக்கு வந்து ப்ரௌனு, இதுக்கு வந்து லாவெண்டரு, பொண்ணுக்கு லாவெண்டரு.
இல்லை இல்லை, அப்படி அப்படி இல்லை பாஸ். அது பல்க்கு குவான்டிட்டி போடும் போது நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணுறது கஷ்டம்.
ஆ சரி, ஓகே, நல்லது பாஸ், புரிஞ்சுங்க. ஏதாவது ஒரு கலர் தான் கொடுப்பாங்க, கலரோடைய வெரைட்டி காட்டணும்னு வச்சுருக்காங்க. ரைட்டு,
இது வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துட்டு இருக்கோம் சார். எட்டாயிரத்தி ஐநூறுரூவா எம்ஆர்பி.
ஓகே
நம்ம டிஸ்கவுண்ட் பார்க்க ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ ஓகே பஸ்ஸு கீழே நம்பர் இருக்குது. ஓகே, வருது, கூப்பிடுங்க. இவங்களோட லொ லொக்கேஷன் மேப் இருக்குது. இங்கே நியர்பையாக நீங்கள் வந்து இது என்ன என்ன ஏரியா அது?
முகப்பேர் வெஸ்ட்டில் இருக்குது சார்.
முகப்பேர் வெஸ்ட்டில் இருக்குது, சென்னையில். வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம், காரில் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஷூ ரேக்ஸ்லாம் பார்த்தோம் வச்சுங்களேன், உள்ளே வச்சாவே ஒரு ஸ்மெல் வந்துடும், தரம் த திறக்கிறப்போ அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்.
எஸ் எஸ் ஆமாம் ஆமாம் எஸ் எஸ் ஆமாம் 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 எஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரெக்டுங்களா? இப்போ ஏன்னா கபோர்டு பேர் அடிச்சிருப்பாங்க, வுட்டில் அடிச்சிருப்பாங்க, திறந்து வந்து ஸ்மெல் வரும்.
நம்ம இதில் வந்து அந்த மாதிரி இஷ்யூ வரக்கூடாதுன்றதுக்காக தான் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வென்டிலேஷன் இந்த சைட்லேயே இருக்கும், ஃப்ரண்ட்லேயே இருக்கும், அந்த சைட்லேயே இருக்கும். மேக்ஸிமம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஐவரி தான் இருக்கும். எப்போவுமே ரெடியாக இருக்கிற கலர் வந்து இந்த ஐவரி கலரும் அந்த ப்ரௌன் கலரும் எப்போவுமே ரெடியாக இருக்கும்.
ஓகே ஓகே
அதர் டிஃப்ரெண்ட் கலர் ஏதாவது கேட்டாங்கன்னா டைம் ஆகும். ஒரு one week ten days time கொடுத்தாங்கன்னா அந்த கலரில் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் நமக்கு டைம் வேணும் கம்பல்.
சரி, அது காட்டுக்கு பெருசு காட்டுக்கு. இது எத்தனை? இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சா? பே ஓகே, இதோட இது இதோட வருது.
ஆமாம், இது அஞ்சு டோர் உள்ள சார். இது இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துட்டு இருக்கோம் பஸ். எம்ஆர்பி வந்து நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, நம்ம டிஸ்கவுண்ட் போக சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்கோம்.
ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்காரு. கரெக்டாக sir?
Yes sir, yes.
Full stock வச்சுருக்காரு.
இது சைஸ் வைஸ் நம்ம தனித்தனியாக வச்சிருக்கிறோம், கலர் வைஸும் வச்சிருக்கிறோம்.
ஆமாம்,
அதான் ப்ரௌன் ஐவரி தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட.
இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இப்போ நானே கேட்குறேன், இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் டெலிவரி போட்டு கொடுப்பீங்களா?
ஆமாம்,
ஆ ஓகே.
இப்போ வந்து நம்ம வந்து சென்னையில் இருக்கோம். இப்போ ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த மாதிரி யாருன்னா கேட்குறாங்கன்னா நம்ம இங்கேருந்து வந்து எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டு, ரதிமீனா பார்சல் சர்வீஸ் அந்த மாதிரி நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்குது.
பே பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம்
ஆமாம், நமக்கு பேமெண்ட் வந்து அவங்க ஜிபேல பண்ணிடணும்.
அந்த டிரான்ஸ்போர்ட் காசு யார் போடுவா போடுவாங்க?
அவங்க அவங்க கஸ்டமர் வந்து டூ பேல தான் புக் பண்ணுவோம்.
ஓகே, பார்த்து வாங்கணும்னு தோணாது,
அவங்க அங்கேருந்து பெய்ட் பண்ணி எடுத்துக்கணும் டிரான்ஸ்போர்ட்ல. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு shoe rack இருக்கிறது தெரியல சார்.
தெரியாது.
இப்போ வீட்டில் வந்து சும்மா அந்த கம்பியில் இருக்கும் அந்த மாதிரி தான் வந்து வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாய் தூக்கிட்டு போவோம், இல்லை அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாருன்னா வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க, சேஃப்டி இல்லை, இது லாக் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம்,
ஸோ வந்து கஸ்டமருக்கு இது இந்த மாதிரி எங்கே கிடைக்கும்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு ஆமாம் சார், போட்டு போட்டு வச்சுக்க வேண்டியதுதான்.
இல்லை லாக் பண்ணி சாவி இருக்குது அதுக்கு. ஓ சரி சரி சரி, சாவியோட கொடுக்குறாரு. ஆ ரைட்டு சரி. அப்போ
ஆமாம், இண்டிவிஜுவல் வீட்டிலலாம் நாய் தூக்கிட்டு போகுது.
அவன் அவன் ஒத்த செருப்புக்கே சைக்கிளில் போட்டு பூட்டை போட்டு போகிறானுங்க.
ஆமாம் பாருங்க.
ஆ ஓகே. வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எல்லாத்தையும் தேடுவீங்க. வால் பேப்பர்லேருந்து எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து எல்லா பெயிண்ட்லேருந்து நீங்கள் சர்ச் பண்ணுறீங்கல்ல, ஃபர்னிச்சர்லேருந்து நீங்கள் எத்தனை எத்தனை இடத்து போய் பார்க்குறீங்க, ஃபர்னிச்சர்லேருந்து எத்தனை இடம் போய் பார்க்குறீங்க. இதுவும் வந்து பாருங்கள், வாங்கி வச்சுக்கோங்க. சின்னது தான் ஸ்டாக் போட்டிங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. கரெக்டாக சார்? ஃபோன் கால்ஸ் பொறுமையாக வரும், அட்டன் பண்ணுங்கள்.
Okay okay, no problem sir.
அது மட்டும் இல்லை, இது ஸ்பேஸ் சேவிங்கில் வருதுன்றதுனால இன்றைக்கி சின்ன சின்ன வீடு கட்டிட்டு அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்டுடியோ டைப் வீடெலாம் கட்டுறீங்க, இடமே பத்தாது, எங்கேன்னு தேடுவீங்க. எல்லாம் வாங்கி வச்சுன்னா சௌகரியமாக இருக்கும். அதேமாதிரி பிள்ளைங்களை ஸ்கூல் போகிற பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க வந்து வெளியே வச்சுட்டு அதில் உள்ள பாம்பு போடுறது, பல்லி போடுறது, தேள் போடுறது, தெரியாமல் சாக்ஸ் தட்டாமலே போடுறது, இதெல்லாம் இருக்குல்ல. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது பார்க்குறீங்களே. ஹெல்மெட்லாம் பாம்பு, சின்ன சின்ன பாம்புலாம் பூந்துக்குது, பார்க்குறப்ப கஷ்டமாக இருக்குது. இது மாதிரிலாம் ஒரு சின்ன விஷயந்தான், வாங்கி கொடுத்தோம்னா ப பசங்க உள்ளே வச்சுட்டு நிம்மதியாக எடுத்துகிட்டு போவோம். நீங்களும் கவலை இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கலாம். மழையில் மழையெல்லாம் போயிட்டு வந்து கூட வச்சா கூட உள்ள ஸ்மெல் வராது, நாராது.
Yes yes கண்டிப்பாக ஒன்றுமே ஆகாது சார். ஏன்னா பவுட்ரு கோட்டிங்கு ஒன்றுமே ஆகாது.
ஆமாம், பவுடர் கொட்டு ஆகாது. பஸ்ஸு நம்பர் கீழே கொடுத்துருக்கா, பயன்படுத்திங்க சார். ஃபோன் கால்ஸ் வரும், பொறுமையாக தான் வரும்.
Okay okay, no problem sir.
இது டெய்லி இப்போ வாங்குற ப்ராடக்ட் இல்லை, தேவைப்படுறவங்க வாங்குவாங்க.
Yes yes கண்டிப்பாக.
கால்ஸ் வரும், பார்த்துங்க. Okay sir.
Okay,
sir phone பண்ணுவாங்க, என்ன டைம் ஃபோன் பண்ண சொல்லிட்டோம்?
காலையில் ஒரு ten o'clock sir, ten to ten thirty morning.
Okay,
Evening வந்து எயிட் டு எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் கால் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்.
பார்க்கலாம் சார். நன்றி சார், நன்றி sir.
Okay sir, thank you, thank you so much, thank you.
பார்க்கலாம் sir, பார்க்கலாம் sir. Arunai Sundar பார்க்கலாம்.